அனைவருக்கும் வணக்கம். ராமசாமி அப்பா வந்து தொண்டுப்பட்டியில் வந்து கன்றுக்குட்டி எடுத்து கொஞ்சிட்டு இருக்கிறாரு. ஏங்க சின்ன பையனாட்டு கன்றுக்குட்டி எடுத்து கொஞ்சிட்டு இருக்கிறீங்க? வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. போய் நாட்டுக்கோழி ஒன்று பிடிச்சிட்டு வாங்க, நான் மத்தியானம் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம். நல்லா வெடக்கோழியை பார்த்து பிடிச்சிட்டு வாங்க. இன்றைக்கி எதுக்கு நாட்டுக்கோழி? புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்கு செஞ்சுக்கலாம். இப்போ பேசாமல் ரசத்தை சாம்பாரே வை. ஏங்க உங்கள் தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க, சைவ சமைச்சா நல்லா இருக்குமா? அவள் வாரத்தில் 4 நாள் வந்துடுறா, எப்பயாவது வந்தால் பரவாயில்ல, அப்பப்போ வந்துடுறா, வந்து சம்முனா இருக்கிறா. நீ எவ்வளோ சேர்ந்துட்டு மருமகளை அதை இதையும் பேசுறது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? பாவம் அந்த புள்ள அமைதியாக இருக்குங்காட்டி நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்களா? என் கம்முன்றுங்க, உங்கள் தங்கச்சி காதில் விழுந்துட போகுது. கேட்டால் மட்டும் அவள் மாறவா போகிறா. நீங்கள் முதல்ல போய் நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வாங்க, நேராகுது. அவர் நாட்டுக்கோழி பிடிக்க போயிட்டார். அவங்க தோட்டத்தில் ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி வெடக்கோழியை பார்த்து பிடிக்க போயிட்டார். ஏன்னா வெடக்கோழி கொஞ்சம் ருசியாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் தொளிச்சிட்ருக்குறாங்க. கருப்பாய் வேறு காலையிலேருந்து சாப்பிடல, அவளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருது, தலைவலி வந்துடுது. சரி டீயாவது போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சமையல் கட்டுக்கு போகிறா. என்ன பண்ணுற கருப்பாயி? இல்லைங்கத்த தலைவலிக்குது, டீ போட்டு குடிக்கிறேன். எதுக்கு தலைவலிக்குது? அத்தனை காலையிலேருந்து சாப்பிடல, பசிக்குதுங்க அத்தை. ஏன் காலையில் சாப்பிடல? அத்தனை இட்லி சுட்டு வச்சுருந்த? உடனே அவங்க அத்தை வந்து, நான் தான் சாப்பிட்டேன், ஊர்லேருந்து வந்தேன், பசியாக இருந்து எல்லாம் போட்டு சாப்பிட்டேன். ஏன் கருப்பாயி? கருப்பாயி நான் சாப்பிடும்போது நீ பார்த்துட்டு தான் இருந்தேன். பெரியம்மா எனக்கு 2 இட்லி கொடுங்க பசிக்குன்னு சொன்னால் கொடுத்துருக்குமாண்ணா. அப்படியே சாப்பிடாம கிடந்து மயக்கம் போட்டு விழுந்து என் மேலே பழி போடலான்னு பார்க்குறியா அப்படிங்க அத்தை வந்து, யார் ராமசாமி அத்தை வந்து ஒரு மாதிரி பேச கருப்பாயி அமைதியாக நின்றுக்கிட்டா. சரி பரவாயில்ல விடுங்கக்கா, அவளுக்கு தெரிஞ்ச விவரம் அவ்வளோதான். சரி சரி கொஞ்ச நேரம் இரு, அரை மணி நேரத்தில் சோறு ரெடியாயிரு, சாப்பாடே போட்டு சாப்பிடு. டீயை குடிச்சு குடிச்சு உடம்பு இளைச்சி போய் இப்போ அதனால தான் வயிற்றுல ஒன்றும் இல்லை அப்படின்னு மறுபடியும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பாய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அமைதியாக இருக்கிறா, கூட மாட ஹெல்ப் பண்ணுறா. சமையல் ரெடி ஆயிடுச்சு, போட்டு சாப்பிடு அப்படின்னு மாமியார் சொல்கிறாங்க. கருப்பாய் வந்து இல்லைங்கத்த அவர் வந்துட்டும் எல்லாம் சேர்ந்தே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறா. ராமசாமி வர்றதுக்கெல்லாம் லேட்டாகும், மயக்கம் கிச்சு போட்டு விழுந்துட்டீங்கன்னா அவங்கள்ட்ட பதில் சொல்ல முடியாது, சீக்கிரம் சட்டு போட்டு சாப்பிட்டு போய் பாடு, தலைவலிக்குன்னு சொன்னீங்கல்ல. அப்புறம் கருப்பாய்க்கு சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு போய் படுத்துக்கிறா. கொஞ்ச நேரம் கழித்து ராமசாமி வராப்புல. வந்தோடனே கருப்பாயி கருப்பாயின்னு உள்ளே வரும்போதே சொல்லிட்டு வராப்புல. கருப்பாய் போய் படுத்துக்கிட்டா அப்படின்னு ராமசாமி அத்தை சொல்கிறாங்க. ஓ சரி சரிங்க அத்தை, நீங்கள் எப்போ வந்தீங்க? நீ வயலுக்கு போன பிறகு நான் வந்துட்டேன். சாப்பிட்டீங்களாங்க அத்தை? இன்னும் சாப்பிடல, நாமெல்லாம் சாப்பிட வேண்டியதே. கருப்பாய் சாப்பிட்டாலாங்கம்மா? அவள் தான் ஊருக்கு முந்தி சாப்பிட்டா அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க, ராமசாமி அத்தை. சரிங்க அத்தை, அதனால என்ன பசிச்சிருக்கு சாப்பிட்ருப்பா, வாங்க நாமெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்றாங்க. அம்மா நாட்டுக்கோழி குழம்பு ருசியாக இருக்குதுங்கம்மா, உன் கை வண்ணமே தனி ருசிதாம்மா அப்படின்னு சொல்லி ராமசாமி பாராட்டுறாப்புல. இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி அத்தை வந்து சிக்னல் கொடுக்குறாப்புல, சொல்லு சொல்லு சொல்லுக்கா சொல்லுக்கா அப்படின்னு. அப்புறம் ராமசாமி அம்மா வந்து நைஸாக பேச ஆரம்பிக்கிறாப்புல.
ராமசாமி, எனக்கு பேரம்பேத்தி வேணும்னு ஆசை இருக்காதா? உனக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது, இன்னும் கருப்பாய் வயிற்றுல புழு பூச்சி உண்டாகலை. இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வேண்டாமா? கம்முன்னு பேசாமல் உன் அத்தை மக கவிதாவை கல்யாணம் பண்ணிக்குவே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராமசாமி எதுவும் பேசலை, சாப்பிட்டே இருக்கிறாப்புல. ராமசாமி அப்பா கோவம் வந்துடுது. என்ன வளம் பேசுகிறீங்க? கவிதாவுக்கு இப்போ தான் 15 வயசு ஆகுது, ராமசாமிக்கு 32 வயசு ஆகுது, நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்கிறாப்புல. கருப்பாய் என்ன பண்ணுச்சு, அதுக்குள்ளே பொட்டாட்டு இருக்குது, அது பேசாமல் இருக்குங்காட்டி எல்லாம் ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு ராமசாமி அப்பா சொல்கிறாப்புல. உடனே ராமசாமி அத்தை, பையனே பேசாமல் கம்முன்னு இருக்கிறாப்புல, உங்களுக்கு என்னங்கண்ணா, நீங்கள் கம்முன்னு இருங்கண்ணா, பேசாமல் சாப்பிட்டு போய் தொண்டுப்பிட்டு வேலைக்கு பாருங்க, சும்மா நாங்களாம் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் குறுக்கால பேசாதீங்கண்ணா அப்படின்னு சொல்கிறது. ராமசாமி என்ன பதில் சொல்லியிருப்பாப்புல அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ராமசாமி பதில் என்னவாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.